அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் வாஸ்து நாள் என்று அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொந்த வீடு இல்லாதவங்க அல்லது குடியிருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குதுங்கிற கவலையில் இருக்கிறவங்க, வீடு கட்டிகிட்டு இருந்த அந்த வீடு கட்டுற பணி சரியாக நடக்கலை, தடைப்படுது அப்படிங்கிற ஒரு வேதனையில் இருக்கிறவங்க இந்த ஆடியோ முழுமையாக கேளுங்க. ஒரு வாஸ்து தீபத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த தீபம் ஏற்றினால் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வைகாசி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் வாஸ்து நாள் என்று அப்படின்னு சொன்னால் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை வாஸ்து நாள். ஆனால் பெரும்பாலும் பல குறிப்புகளில் நான்காம் தேதி வாஸ்து நாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மூன்றாம் தேதி தான் வாஸ்து நாள். மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஒன்று அன்று வாஸ்து செய்ய நேரம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலுக்குள்ளே வாஸ்து செய்யலாம். பல இடங்களில் பல குறிப்புகளில் பல யூடியூப் சேனலில் கூட தவறான தேதி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அது சரியான தேதி அல்ல. பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இதுதான் நேரம், இதுதான் வாஸ்து நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த வாஸ்து தீபம் ஏற்றினால் சொந்த வீடு கனவு நிறைவேறும். கட்டிட்டு இருக்க வீட்டில் ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அது சரியாகும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதாவது வாஸ்து கோளாறு இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த தீபம் ஏற்றிங்கன்னா அந்த வாஸ்து தோஷம் நீங்கும். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலுக்குள்ளே உங்கள் வீட்டில் லிங்கம், அது எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி, சிவலிங்கம் எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றலாம். அல்லது பானலிங்கத்துக்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றலாம். அல்லது சிவன் படத்திற்கு முன்பாக இந்த தீபம் ஏற்றலாம். பச்சரிசி கோலம், லிங்கத்துக்கு முன்பாக பச்சரிசி கோலமிட்டு அந்த பச்சரிசி கோலத்தின் நான்கு திசையை பார்த்தாற் போல நான்கு தீபங்கள், நான்கு நெய் தீபங்கள் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றலாம், தவறு கிடையாது. நான்கு திசையை பார்த்தாற் போல தீபம் ஏற்றணும். அந்த பச்சரிசி கோலத்தின் மீது விளக்கு வைத்து இந்த விளக்குகள் நான்குமே நான்கு திசை பார்க்கும் பட்சத்தில் தெற்கு திசை நோக்கி விளக்கு எரிந்தால் ஏதேனும் அபசகுனம் வந்துருமா அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். நான் பல வருடமாக சொல்லிட்டு இருக்கேன், வாஸ்து நாளில் நம்ம நான்கு திசை பார்த்தாற் போல ஒரே நேரத்தில் தீபம் ஏற்றுவதால் எந்த விதமான பாதிப்புகளும் வராது, பயம் கொள்ள தேவையில்லை. அவ்வாறு தீபமேற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து ஓம் சிவாய நம என்று நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். குறிப்பு, இந்த தீபம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டிலிருந்து பத்து முப்பத்தி நாலுக்குள் ஏற்றி வழிபாடை செய்துவிட வேண்டும். இந்த வழிபாடு முடிந்த பிறகு தீபத்தை எடுத்து வச்சிருங்க. அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து பகிர்ந்துக்கோங்க மற்றவங்களோட. இந்த வாஸ்து தீபம் ஏற்றும் பொழுது பல அற்புதமான நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு நடக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஜூன் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப்படுகின்றது.
சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பரிபூர்ணமான அருளை வீட்டிலிருந்து பெற நவகிரகங்களை முறைப்படி வணங்கி தோஷ நிவர்த்தி பெறுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள இருபத்தி ஏழு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று நமது அன்னசேவா குழுவின் அன்னதானத்திற்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.